அப்புறம் பிறந்தவன்டா அவன். அவனுக்கு இருக்கிற நல்ல மனசு கூட உனக்கு இல்ல பாத்தியா? வயசுக்கு ஏத்த அறிவும் இல்ல.
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.
யோசிக்கிறீங்க. நான் பிராக்டிக்கலா லைஃப பாக்குறேன். அந்த பையன் இங்க இருக்கிறது எனக்கு சரியா படல.
ஓகே.
என்னங்கடா சரியா போட்டிருக்குது?
அந்த பையனை இப்ப இங்க இருந்து அனுப்ப முடியுமா முடியாதா? முடியுமா? என்ன சொல்ற?
டேய் அரமண்டலு,
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல.
ஆனா ஒண்ணு சொல்றேன், தேவையில்லாத லக்கேஜ் நம்ம மேல ஏத்தணும்னா தேவையான பொருளை தொலைக்க வேண்டியது இருக்கும்.
ஒரு பாட்டில பாட்டிலால தான் எடுக்கணும்.
யோ, அது முள்ள முள்ளால எடுக்கணும் தானே பழமொழி.
தெரியுமா?
என்ன ஆகும்?
சொத்தை மூணா பிரிக்கிறது போய் நாலா பிரிக்கிற சுச்சுவேஷன் வரும்.
கூட ஒரு 5 லட்சம்.
காசு காசு நச்சு அடிக்கிறாங்கப்பா. சை, காசு காசு காசுங்கிறானுங்க. எப்ப பார்த்தாலும் காசு கேக்குறானுங்க.
ஓ, அப்போ பிரச்சனை சொத்து தான்.
போட்டா அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏய்
தானா அவனுக்கு இந்த வீட்டோட பையன் நினப்பு வந்துரும். நாளைக்கு சொத்து பிரிக்கிறப்போ எனக்கும் பங்கு வேணும்னு சொல்லுவான்.
பங்கப்பிரி பங்கப்பிரி மணி ஆகி போச்சு. பங்கப்பிரி
என்ன பங்கு?
இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ? டியூட்டி டைம்ல இங்க என்ன பண்ணிக்கிருக்க நீ?
இல்ல ஒண்ணும்.
சாந்தி சிட்டி கலக்க சொன்னல. ஓடு ஓடு.
என்னடா
மா, இந்த கிருஷ்ண பரமா என் பக்கத்துல வந்து படுத்திருக்காமா?
நான் வீட்டுல படுத்துக்கணும்.
நீ போய் தனியா இருந்து எல்லாம் என்ன பண்ணிக்கப்பா. வீட்டை விட்டு கிளம்பிடு, வராத. உன் சொத்து பூரா.
ரோகிணி, என்ன இது? எதுக்காக உங்க பக்கத்துல படுத்திருக்கான்?
எனக்கும் தெரியல ஆண்டி.
கூலி போப்பான். தம்பி, ஓவரா நடிப்பு போடாத. உன்னை மாதிரி நானும்
கொஞ்சம் நான் அசந்து தூங்கிட்டேன். காலையில எந்திரிச்சு பாக்கும்போது கிரிஷ் மனோஜ் பக்கத்துல படுத்திருந்தான்.
டேய் டேய், இப்ப எதுக்குடா மாயாண்டி குடும்பத்தார் தருண் கோபி மாதிரி நடிக்கிற?
இருந்ததை பார்த்ததும் நானே பயந்துட்டேமா.
ஐயோ, இந்த குட்டி சத்தம் எல்லாருக்குமே இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சும்மா நல்லா பார்த்தாலும் பரவாயில்ல, நேத்து தோத்து போயிட்டோமா, திரும்பி பார்க்கும்போது எரிச்சலா இருக்கு எனக்கு. என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலையே.
தண்ணி எடுக்க வரும்போது பார்த்தா யாருமே இல்லடா, தனியா சேர்ல உட்காந்து ஆடிக்கிட்டு இருக்கான்டா.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நடு ராத்திரில இத்தினூண்டு குட்டி சாத்தா இப்படி தனியா உட்காந்து ஆடிட்டு இருக்கிறத பார்த்தா பயமா இருக்காதா?
குட்டி தாத்தானா?
குட்டி சாத்தான் கிடையாதுடா, நான் தான்.